காவியா, இந்த அப்படி அப்பளம் பிடிக்குமா? சாப்பிடுவியாம்மா? எங்கே சாப்பிடுங்க பார்க்குறேன். ஆ, போட்டிங்களா? எங்கம்மா போடணும்? ம், காவியா, கையில் என்னது? ஐ, யார் மாட்டி விட்டா? ஆமாம், காமிங்க, கையை காமிங்க. ஐ, இருக்கட்டும், அதை காமிங்க. இப்படி ஐ, நல்லா இருக்கு. அப்படியே சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. சாப்பிடலையா? ஏம்மா, அழகா இருக்கா? கையை காமி. ஏன் கழட்டிட்டீங்க? பூச்சிருக்கா? கடிச்சிச்சா? ம், இது பேர் என்னம்மா? அப்பளமா? போட்டிங்களா? காமிங்க காவியா, காமிங்க. ஐ, சாப்பிட்றீங்களா? ஐ, நல்லா இருக்கா காவியா? நல்லா இருக்கா? ம், எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்க. Good morning. ம்.
Good morning.
ஆ.